அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் 24வது பதிவு, பாடல் எண் 24. இப்போ இந்த பாடல்ல நவ கிரகங்கள்ல சுப கிரகங்களுக்கு எந்த விகிதாச்சாரத்தில் அந்த சுபத்தன்மை இருக்கு, பாவ கிரகங்களுக்கு என்னென்ன விகிதாச்சாரத்தில் அந்த பாவத்தன்மை இருக்கு, அந்த மாதிரி சுப கிரகம் வேற ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருக்கும் போது அந்த சுபத்தன்மையில என்ன மாறுபாடு இருக்கு, அதே மாதிரி அந்த அசுப கிரகம் வேற ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருக்கும் போது அதனுடைய அசுபத்தன்மை எந்த மாதிரி மாறுபடுது, மிக அற்புதமான ஒரு விகிதாச்சார பட்டியல் ஜாதக அலங்காரம் கொடுக்குது. முதல்ல அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கம் தொடர்ந்து பார்ப்போம். நிறைமதியும் தமனியனும் நிறைந்த சுபக்கிரகம், நீள் சுங்கனார் முக்கால் சுபக்கிரகம் புதனோ, குறையும் அரை சுபன் தேய்ந்த மதியும் கால் சுபனா, கூறுசனி பாம்பு முழு பாவிகளே செவ்வாய், அரை முக்கால் பாவி அரை பாவி கதிரவனும், அணிபாவர் உடன்கூடும் புதன் பிறை கால் பாவி, இறைசனி பாம்பு உடன்கூடில் சனி போல பாவி, இந்து அமாவாசையில் புதனோடு இருக்க முக்கால் சுபனே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. இப்ப அந்த முதலடியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நிறைமதியும் தமனியனும் நிறைந்த சுபக்கிரகம். நிறைமதி அப்படின்னு சொன்னா நிறைந்து வளர்ந்து ஜாதகனுக்கு நிறைவான சுப பலன்களை வாரி வழங்கக்கூடிய தன்மையுள்ள சந்திரன் நிறைமதி. தமனியனும் குருவுக்கு பல பேர், அந்த பல பேர்ல ஒரு பேரு தமனியன். இந்த பிரபஞ்சத்துல நரம்பு நாள மாதிரி இருந்து அசுப கிரகங்களினுடைய அந்த அசுபத்தன்மை அதை கூட சுபத்தன்மையா மாற்றக்கூடிய பார்வை பலம் பெற்றவர் குரு பகவான். அதனால அவருக்கு தமனியன் அப்படிங்கிற பேரை கொடுத்து வர்ணிக்குது ஜாதக அலங்காரம். அப்ப வளர்பிறை சந்திரனும் குரு பகவானும் முழு சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லுது. அடுத்து அதே அடியில நீள் சுங்கனா, சுங்கன் அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு அதே மாதிரி வேற ஒரு பேர். ஆறு விகுதி போட்டு சிறப்பிக்குது பாருங்க சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல வலு பெற்றிருந்தால் அவன் நல்ல ஆடம்பர வாழ்க்கை வசதிகளை அடைந்து அனுபவிக்கக்கூடிய யோகம் உடையவன் எடுத்துக்கணும். அதனால அந்த சுக்கிரனுக்கு வந்து சுங்கன் அப்படின்னு சொன்னாவே சுக்கிரன் தான். சுங்கனார் அப்படின்னா அந்த ஆறு விகுதி போட்டு சிறப்பு சொல்றது. அதுக்கு முன்னாலேயே அடைமொழி பாருங்க, நீள் சுங்கன். சராசரியா ஒரு மனிதனுடைய ஆயுள் பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்ன அந்த கலியுகத்துல 120 வருடங்கள். இந்த 120 வருடங்களை நவ கிரகங்களும் அதனுடைய சுபத்தன்மை அசுபத்தன்மைக்கு தகுந்தபடி அந்த 120 வருடங்களை 9 பங்கா பங்கி எடுத்துக்குது. அதில் சுக்கிர பகவான் எடுத்துக்கிறது 20 வருஷம். மற்ற கிரகங்கள்லாம் அந்த 20 வருஷத்தை விட குறைந்த வருடங்களை தான் தன்னுடைய தசாபுத்தி அதிகாரமாக எடுத்திருக்கு. சனிக்கு 19 வருஷம், ராகுவுக்கு 18 வருஷம், புதனுக்கு 17 வருஷம், குருவுக்கு வந்து 16 வருஷம். இப்படி குறைவான வருடங்களை தான் மற்ற கிரகங்கள் எடுத்திருக்கு. ஆனால் அதிகபட்சமாக 20 வருடத்தை எடுத்துக்கிறது வந்து சுக்கிர பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்லா வலுப்பெற்று இருந்தான்னு சொன்னால், குரு பார்வையோடு இருந்தான்னு சொன்னால் அவருடைய தசாபுத்தி காலத்துல நிறைந்த சுப பலன்கள், வீடு, மனை, வண்டி, வாகனம், இல்லறத்துல சுகம், பெண்களால் ஆதாயம், எத்தனையோ எத்தனையோ. ஒரு ஜாதகன் நீலாயும் நிறை செல்வம் உயர்ந்த புகழ் அடையணும்னு சொன்னா அவன் ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா வலுப்பெற்று இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் இந்த வரியில நீல் சுங்கனார் முக்கால் சுபன் அப்படிங்குது. குரு முழு சுபன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா வளர்பிறை சந்திரன், அதுலேயும் நிறைமதி பௌர்ணமி நிலா, அது முழு சுப கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா சுக்கிர பகவான் முக்கால் சுபம் உள்ள கிரகம் அப்படின்னு சொல்றார். அந்த கால் பங்கு அந்த சுக்கிரனுக்கு இருக்கக்கூடிய அசுரத்தன்மை, அசுரகுரு அவர். இந்த பிரபஞ்சத்துல அசுரத்தன்மையை வளர்த்து விடுறதுல சுக்கிர பகவானுடைய பங்கு இருக்கு. அதனாலதான் அந்த சுக்கிரனை குறிக்கும் போது அது முக்கால் சுபர் அப்படின்னு குறிச்சிருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள். அதே அடியின் இறுதி வார்த்தையில புதனோ அப்படின்னு, அதாவது புத பகவானுக்கு என்ன வலு அப்படிங்கிறத அடுத்த அடியில தொடங்குறாங்க. குறையும் அரை சுபன். அப்ப புத பகவான் சுபகிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய இயல்பான தன்மை சுபத்தன்மை அப்படின்னு சொன்னோம்னா 50% தான் அதுக்கு சுபத்தன்மை இருக்கு அப்படிங்கிறத ஜாதக அலங்காரம் நமக்கு ஞாபகப்படுத்து. எதனால குறையும் அப்படின்னு சொல்லுது அந்த வார்த்தை? அது அசுப கிரகத்தோட சேர்ந்திருந்தா அசுபத்தன்மை தான் அதிகமாகும், சுப கிரகத்தோட சேர்ந்திருந்தா சுபத்தன்மை அதிகமாகும். அப்ப அது உடன் கூடக்கூடிய கிரகத்தை பொறுத்து அதனுடைய தன்மை மாறுபடக்கூடிய தன்மை இருக்கிறதுனால குறையும் அரை சுபன் அப்படிங்குது புத பகவான். அதே அடியில தேய்ந்த மதியும் கால் சுபன். தேய்ந்த மதி அப்படின்னா தேய்பிறை சந்திரன், பௌர்ணமிக்கு பின்னால வரக்கூடிய 15 நாட்கள் தேய்பிறை சந்திரன் கால் பங்கு தான் சுபத்தன்மையோட இருக்கும் அப்படிங்கிறார் ஜாதக அலங்காரம். அதே அடியில அடுத்த வரியில சொல்லும் போது கூறு சனி பாம்பு முழு பாவிகளே. அப்ப சனி ராகு கேது இந்த 3 கிரகங்கள் முழு பாவிகள் அப்படிங்கிறது ஜாதக அலங்காரம். அதே வரியில இறுதி வார்த்தையா செவ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கு எந்த அளவுக்கு சுப அசுப தன்மை மூணாவது அடியில தொடங்குது. அரையும் முக்கால் பால். செவ்வாய்ங்கிறது சுப அசுபத்தன்மையில அசுபத்தன்மை முக்கால் பங்கு, அதாவது 75% அப்படிங்கிறது. அரைப்பாவி கதிரவன், கதிரவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 50% அசுபத்தன்மை. அதே மூணாவது அடியில ரெண்டாவது வரியா வரும்போது அணிபாவர் உடன்கூடும் புதன் பிறை, அதாவது புத பகவானும் பிறை என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் கால்பாவி அப்படிங்கிறது, அதாவது 25% பாவத்தன்மை உடையது அப்படிங்குது இயல்பா இருக்கக்கூடிய. அடுத்த இறுதி அடியில வரும்போது இறை சனி, இறைன்னு சொன்னா குரு பகவானுக்கு ஒரு பெயர், தேவகுருவா இருக்கிறதுனால தெய்வத்தன்மை வாய்ந்த கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த குரு பகவானும் சனி பகவானும் பாம்பு உடன்கூடி, பாம்புன்னு சொல்லக்கூடிய ராகுடனோ அல்லது கேதுவுடனோ கூடியிருந்தால் அதனுடைய இயல்பான சுபத்தன்மை குறையும், அசுபத்தன்மை கூடும். அப்ப குரு எந்த மாதிரி சுபத்தன்மையை இழப்பார் அப்படின்னு சொன்னா சனி பகவானுக்கு என்ன அசுபத்தன்மை சொல்லி இருக்கிறோமோ அதை போன்ற அசுபத்தன்மை அந்த ராகுவோடு அல்லது கேதுவோடு கூடியிருக்கக்கூடிய குருவுக்கு வந்துடும் அப்படிங்கிறது. அதே மாதிரி இயல்பாகவே பாவத்தன்மை பெற்றிருக்கக்கூடிய சனி ராகுவுடனோ அல்லது கேதுவுடனோ கூடினால் அதனுடைய அசுபத்தன்மை இரட்டிப்பாகும் அப்படிங்கிறது இங்கே ஜாதக அலங்காரம். இறை சனி பாம்பு உடங்கூடில் சனி போல பாவி, அதுதான் அர்த்தம். அடுத்து இறுதி வரியில இந்து அமாவாசையில் புதனோடு இருக்க முக்கால் சுபனே அப்படிங்கிறார். அப்ப சுபத்தன்மை பெறுது சந்திரபாவம். ஏற்கனவே வளர்பிறை சந்திரனா இருந்தா அது முழு சுபன் அப்படின்னு முதலடியிலே பார்க்கும். இங்க அமாவாசைங்கிற போது அது தேய்பிறை சந்திரன் இருந்தாலும் அந்த அமாவாசையில தேய்பிறை சந்திரனா இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவான் புதனோடு சேர்ந்துச்சுன்னா அல்லது புதனுடைய தொடர்பு பெற்றிருந்தால் முக்கால் சுபனா மாறிடுறாரு அப்படிங்க. அப்ப அமாவாசைன்னு சொன்னாவே சூரியனோட சேர்ந்து சந்திரன் இருக்கிறது தான் அமாவாசை. அப்ப அதே வீட்டுல புதனும் இருந்து அப்ப சூரியன் புதன் சந்திரன் இது மூணும் இருக்கக்கூடிய அந்த அமைப்புங்கிறது சந்திரனுக்கு அசுபத்தன்மை இல்லை, சுபத்தன்மை, முக்கால் பங்கு சுபத்தன்மை, 75% சுபரா மாறுறாரு சந்திர பகவான் அப்படிங்கிற சூட்சமத்தை இங்க சந்திர அலங்காரம் நமக்கு சொல்லியிருக்கு. ஆக இங்க சுபகிரகம் அசுப கிரகம் இரண்டுக்கும் இருக்கக்கூடிய சுபத்தன்மை பாவத்தன்மைகளை ஜாதக அலங்காரம் சுட்டி காட்டி இருப்பது அந்தந்த கிரகங்களினுடைய இயல்பான தன்மை. இதே கிரகங்கள் ஒரு ஜாதகத்துல மற்றொரு கிரகத்தோடு சேர்ந்திருக்கும் போது அதனுடைய அந்த சுபாசுப விகிதாச்சாரங்கிறது கூடலாம் குறையலாம். இதெல்லாம் ஒரு ஜோசியர் ஒரு ஜாதகருக்கு அவருடைய ஜாதகத்தை பார்க்கிற போது நேரில் ஆய்வு செய்து அன்றைக்கு அந்த ஜாதகனுக்கு எந்த கிரகத்தினுடைய தசா புத்தி அந்தரம் நடக்கிறதோ அந்த தசா புத்தி அந்தரம் நடத்தக்கூடிய கிரகம் எந்த அமைப்புல இருக்குதோ அந்த அமைப்புக்கு இங்கே ஜாதக அலங்காரம் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய இந்த இயல்பான சுபாசுபத்தன்மை, அந்த சேர்க்கை பார்வையினாலே ஆதிபத்தியத்தினாலே மாறக்கூடிய சுபாசுபத்தன்மை, இதையெல்லாம் கணக்கு போட்டுத்தான் அந்த ஜாதகனுக்கு அன்றைக்கு நடக்கக்கூடிய சுப பலன் அசுப பலன் எந்த வகையில இருந்து நடக்கும், அது என்ன முடிவை தரும். சுப பலன் என்றால் மகிழ்ச்சியும், அசுப பலன் என்று சொன்னால் அதற்கு பரிகாரமாக என்ன பிரீதி செய்ய வேண்டும் என்பதை ஜோசியர்கள் அந்த ஜாதகர்களுக்கு சுட்டி காட்டுவார்கள். ஆக ஜோதிட ஆர்வலர்களுக்கு உதவுகின்ற வகையிலே ஒவ்வொரு கிரகத்தினுடைய சுப அசுபத்தன்மையை இங்கே ஜாதக அலங்காரம் மிக நுட்பமாக சுட்டிக்காட்டி இருக்கிறது என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.